الحمد لله الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. وقال نبينا صلى الله عليه وسلم: بين الرجل وبين الشرك والكفر ترك الصلاة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, சிலருடைய வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருக்கும், சிலருடைய வாழ்க்கை பொக்கிஷமாக இருக்கும். பொக்கிஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களின் எல்லா நிலைகளும் எல்லா மனிதர்களுக்கும் பெரும் படிப்பனையாக இருக்கும். பொக்கிஷமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இது போன்றதொரு துல்ஹஜ் மாதத்தில, இது போன்றதொரு துல்ஹஜ் மாதத்தினுடைய இறுதியிலே இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
அவர்களுடைய பொக்கிஷமான வாழ்க்கையிலிருந்து, அவர்களுடைய புதையல் போன்ற வாழ்க்கையிலிருந்து, அவர்களுடைய கடல் போன்ற வாழ்க்கையிலிருந்து பல முத்துக்களை எடுக்கலாம். ஒரே ஒரு முத்தை மட்டும் எடுத்து இந்த வாரம் பேசுவோம். அந்த முத்து தொழுகைக்கும் அவர்களுக்கும் உண்டான தொடர்பு, தொழுகைக்கும் அவர்களுக்கும் உண்டான நெருக்கம். கணியத்திற்குரியவர்களே, இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா. அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நிச்சயமாக தொழுகை இருக்கிறது மூமின்களின் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமையாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா மூமின்களின் மீது பொதுவாக எல்லா மூமின்களின் மீதும் தொழுகை கடமை என்பதை உணர்த்துகிறான். அந்த மூமின்களிலே எந்த வித்தியாசமும் இல்லை. அவர் ஏழ்மையானவராக இருக்கட்டும், வசதி படைத்தவராக இருக்கட்டும், அவர் வயோதிகராக இருக்கட்டும், வாலிபராக இருக்கட்டும், அவர் அரசராக இருக்கட்டும், குடிமகனாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லா மூமின்களின் மீதும் தொழுகை கடமை. யாரும் அதிலிருந்து விதிவிலக்கு அல்ல. கணியத்திற்குரியவர்களே, தொழுகையுடைய விஷயத்திலே யார் கவனக்குறைவாக இருக்கிறார்களோ குர்ஆன் அவர்களை பற்றி கடுமையாக பேசும், கடுமையாக எச்சரிக்கும். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன், அவர்களுக்கு பின்னால் ஒரு கூட்டத்தார்கள் வருவார்கள். அலாவுஸ் ஸலாத்த, தொழுகையை வீணடிப்பார்கள். வத்தபவு ஷஹவாதி, மனோ இச்சையை பின்பற்றுவார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஃபஸௌஃப யல்கௌன கையா, அவர்கள் வெகு விரைவிலே கியாமத்து நாளையில கையை சந்திப்பார்கள். கை என்கின்ற அந்த குர்ஆனுடைய வார்த்தைக்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நரகத்தில் இருக்கக்கூடிய மிக ஆழமான ஒரு பகுதி என்று விளக்கம் கூறுகிறார்கள். அபூ இயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கை என்பதற்கு நரகத்திலே இருக்கக்கூடிய நரகவாசிகளுடைய வாந்தியும் சீலும் சலமும் நிறைந்த ஒரு ஓடையுள்ள ஒரு பகுதி என விளக்கம் கொடுக்கிறார்கள். சில முஃபஸ்ஸிர்கள் கை என்பதற்கு நஷ்டம் என்பதாக பொருள் கொடுக்கிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, யார் தொழுகையை வீணடிக்கிறார்களோ அவர்கள் பெருத்த நஷ்டத்திலே இருப்பார்கள். உலகத்திலும் ஆகிரத்திலும் பெருத்த தண்டனையில, பெரும் தண்டனையிலே இருப்பார்கள்.
பெரும் கேவலத்திலே இருப்பார்கள். அதிலும் அந்த அல்லாஹ் ஸலாத்த, குர்ஆனுடைய அந்த வார்த்தை, யார் தொழுகையை வீணடிக்கிறார்களோ என்கின்ற வார்த்தைக்கு கூட முஃபஸ்ஸிர்கள் தொழுகையை அறவே விட்டு விடுகிறார்களே அவர்களை பற்றி இங்கு பேசப்படவில்லை. யார் தொழுகையிலே நேரம் தவறி தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பற்றித்தான் இங்கு பேசப்படுகிறது என்கிறார்கள். தொழுகையை வீணடிப்பவர்கள் என்றால் தொழுகையை முற்றிலுமாக விட்டு விடுகிறார்களே அவர்களை பற்றி அல்ல. அவர்களுடைய அந்தஸ்தே வேற, அவர்கள் எங்கோ இருக்கிறார்கள். தொழுகையை யார் முழுவதுமாக தொழுவதில்லையோ, பள்ளியின் பக்கமே வருவதில்லையோ, அவர்களுடைய அந்தஸ்து என்பது ஆக உயர்ந்தது. அதற்கு அருகிலே கூட யாரும் சொல்ல முடியாது, அவ்வளவு ஆக உயரத்திலே இருக்கிறார். இங்கு பேசப்படுவது தொழுகையாளி, ஆனால் நேரங்களிலே அவர்கள் கொஞ்சம் பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள், நேரம் தவறி தொழுகிறார்கள், தொழுகையிலே அசால்ட்டாக இருக்கிறார்கள், ஒரு வேளை தொழுகிறார்கள், ஒரு வேளை விட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்ட தொழுகையாளிகளை பற்றி இந்த ஆயத்திலே பேசப்படுகிறது என முஃபஸிர்கள் சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் ஹதீஸ்களை பார்ப்பீர்களேயானால் தொழுகையிலே பேணுதல் இல்லாதவர்களுக்கு சொல்லப்பட்ட தண்டனைகளே மிக அதிகமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் ஃபாத்தத் மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ரி, யாருக்கு அசர் தொழுகை தவறி விடுகிறதோ, ஃபகஅன்னமா உத்திர அஹ்லுஹு வ மாலுஹு, அவர் அவருடைய குடும்பமும் அவருடைய பொருளும் அழிந்து விட்டவரை போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, யாருக்கு அசர் தொழுகை தவறி விடுகிறது அப்படின்னா அவர் மத்த தொழுகை தொழுகிறார்னு அர்த்தம். ஹதீஸுடைய பொருள் அதுதானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து நேர தொழுகைகளை தவறி விடுகிறவர்கள் என்கின்ற வார்த்தையை இந்த இடத்துல பயன்படுத்தல. மன் ஃபாத்தத்துஹு ஸலாத்துல் அஸ்ரி, அசருடைய தொழுகை யாருக்கு தவறி விடுகிறதோ, அப்ப அவர் மத்த தொழுகை தொழுது கொண்டிருக்கிறார், அசர் நேரத்தில் அசட்டையாக இருக்கிறார், அசர் ஒழுங்கா தொழுகிறது இல்ல. நபிகளார் சொல்லுகிறார்கள், ஃபக அன்னமா உத்திரம் அஹ்லுஹு வ மாலுஹு, அவருடைய குடும்பமும் அவருடைய பொருளும் அழிந்து விட்டவரை போல. வெளியே போயிருக்கோம், வீட்டுக்கு போறோம், வீடு எரிஞ்சு போய் கிடக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒருவரும் இல்ல, எல்லோரும் மரணித்து போயிருக்கிறார்கள். எவ்வளவு வேதனை இருக்கும், சொல்வதற்கே கேட்பதற்கே எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது, எவ்வளவு சிரமமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் நடந்துவிடக் கூடாது என்று மனம் ஏங்குகிறதா இல்லையா? நபிகளார் சொல்லுகிறார்கள், அதே போன்றுதான் அசர் தொழுகை விடுவதும். உங்க குடும்பம் அழிஞ்ச மாறிங்க, பொருள் எல்லாம் அழிந்து விட்டதை போன்று, வியாபார பொருள் எல்லாம் எரிந்து விட்டதை போன்று. நபிகளாருடைய வார்த்தை அதுதானே. அதுக்கு எவ்வளவு வேதனைப்படுவீங்க, எவ்வளவு கஷ்டப்படுவீங்க, எவ்வளவு சிரமப்படுவீங்க. அதை விடவும் அதிகமாக கவலைப்படணும், அசர் தொழுகை தப்பி விட்டார்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இது வெறும் அசருக்கு மட்டும் சொல்லப்பட்ட வார்த்தை. அப்ப அவர் மத்த தொழுகை தொழுகிறார், அசரை விடுகிறார். நபிகளாருடைய இன்னொரு வார்த்தையை கவனியுங்கள். மன் சல்லா மன் தரக சலாத்த சுபஹி, யார் சுபுஹு தொழுகையை விட்டு விடுகிறாரோ, யார் சுபுஹு தொழுகையை தொழுகிறாரோ, ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார். யார் சுபுஹு தொழுகையை தொழுது விடுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படியானால் யார் சுபுஹு தொழுகையை தொழவில்லையோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இல்லை என்பது பொருள். கண்ணியத்திற்குரியவர்களே, நன்றாக கவனிக்கணும். அவர் மற்ற தொழுகைகளை தொழுகிறார், ஆனா சுபுஹுல பேணுதலா இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இல்லை என்று சொன்னால் என்ன வாவது அவருடைய நிலைமை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை இன்னமும் தெளிவாக சொல்லுவார்கள். நபியே, உங்களுடைய உம்மத்தின் மீது நான் ஐந்து நேர தொழுகைகளை நான் கடமையாக்கி இருக்கிறேன். யார் அவைகளை பேணி பாதுகாக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் தருவது என்னுடைய பொறுப்பு. யார் அவைகளை பேணி பாதுகாக்கவில்லையோ அவருக்கு எந்த விதமான பொறுப்பும் எனக்கு இல்லை. நாடினால் தண்டிப்பேன், நாடினால் கண்டிப்பேன், நாடினால் நான் சொர்க்கம் தருவேன். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஐந்து நேர தொழுகைகள், ஒரு நேரம் தொழுதுட்டு ஒரு நேரம் விடுவது அல்ல. யார் ஐந்து நேர தொழுகைகளையும் பேணுதலாக தொழுகிறார்களோ, அப்ப அஞ்சுலையும் கவனமா இருக்கணும், ஐந்திலும் கவனமாக இருக்கணும். ஒன்ன விடுறது, ஒன்ன தொழுகிறது, ஒண்ணுக்கு டயம் இருக்கிறப்ப வர்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நேரம் இருக்கின்ற பொழுது தொழுவது அல்ல தொழுகை, நேரத்தை ஒதுக்கி தொழுவதே தொழுகை. நம்ம என்ன விளங்கிக்கிட்டோம்னு சொன்னா, நம்முடைய வியாபார நேரம் போக நம்ம ரெஸ்டா இருக்கிற நேரத்துல, நம்முடைய தொழிலுடைய நேரம் போக நாம ரெஸ்டா இருக்கிற நேரத்துல டைம் கிடைச்சா, டைம் இருந்தா, இதுதான் நம்முடைய எண்ணம். இப்படிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி தொழ சொல்லவில்லை அல்லாஹ், அப்படி தொழ சொல்லவில்லை நபிகளார். நீங்கள் நேரம் ஒதுக்கி தொழுங்கள், அதுதான் தொழுகையை பேணுவது. இஷ்டத்துக்கு தொழுகிறது இல்ல, மார்க்கம் எப்படி சொல்ல சொல்லி இருக்கிறதோ அப்படி தொழுவது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யார் தொழுகையை பேணி தொழுகிறார்களோ எல்லா நேரங்களையும் அவர்களுக்கு அது கியாமத்து நாளையிலே ஒளியாக இருக்கும், அவர் மூமின் என்பதற்கு சாட்சியாக இருக்கும், கியாமத்து நாளிலே வெற்றிக்கு காரணமாக இருக்கும். யார் தொழுகையை பேணவில்லையோ, நபிகளாருடைய வார்த்தையை கவனிங்க, அது அவருக்கு நூறாகவும் இருக்காது, அவருக்கு அது புர்ஹானாகவும் இருக்காது, சாட்சியாகவும் இருக்காது, அவருக்கு அது வெற்றியாகவும் இருக்காது. அப்ப தொழுகையை பேணாமல் இருப்பது கியாமத்து நாளையுடைய தோல்விக்கு காரணமாகும்.
கியாமத்து நாளையிலே நாம் மூமின் என்பதற்கு அடையாளமே இல்லாமல் போய்விடும். கண்ணியத்திற்குரியவர்களே, கியாமத்து நாளையிலே சக்கர் என்ற நரகத்திற்கு சிலர் இழுத்துக் கொள்ள செல்லப்படுவார்கள். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், அவர்களிடத்திலே கேட்கப்படும், உங்களுக்கு சக்கர் என்ற நரகத்திற்கு இழுத்து கொண்டு வந்தது ஏன் என்று கேட்கப்படும். அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் நம் லம் நகு மினல் முஸல்லீன், தொழுகையாளிகளிலிருந்து நாங்கள் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு தொழுகையாளி என்று யாரு சொல்லப்படும்? யார் ஐந்து நேரங்களும் முறையாக சரியாக தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தொழுகையாளிகள் என்று சொல்லப்படும். அப்ப அவர்கள் சொல்லுகிறார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க ஒரிஜினல் தொழுகையாளியா இல்ல. யாருக்கு முழுமையான தொழுகையாளி என்று சொல்லப்படுமோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகளாக நாங்கள் இல்லை, எனவே எங்களுக்கு இந்த நரகம். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் மேல சொன்ன எல்லா ஹதீஸ்களையும் நீங்கள் சற்று ஆழமாக உற்று நோக்குவீர்களே ஆனால், தொழுகையாளிகள் ஆனால் பேணுதல் இல்லாமல் இருக்கிறார்கள். முறையா தொழுகிறது இல்ல, சரியா தொழுகிறது இல்ல, டைமுக்கு தொழுகிறது இல்ல, விட்டு விட்டு தொழுகிறது, இஷ்டத்துக்கு தொழுகிறது, நேரம் இருந்தா தொழுகிறது, சுபுல பெரும்பாலும் தூங்கிடுறது, சுபுகுல பெரும்பாலும் தூங்கிடுறது. இவர்களை பற்றித்தான் இந்த ஆயத்துகளும் இந்த ஹதீசுகளும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏன் இவ்வளவு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, தொழுகைக்கு எந்த பகரமும் இல்லை, தொழுகை விடுவதற்கு எந்த சலுகையும் யாருக்கும் இல்லை. தொழுகைக்கு பகரம் கிடையாது, நோம்புக்கு பகரம் உண்டு. ரமலான் மாதம் வருகிறது, உடல் நிலை மிக மோசமாக இருக்குது, நோன்பு வச்சா உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற சொல் சூழ்நிலை நோன்பு விட்டுக்கலாம். அதற்கு பகரமாக உணவுகளை ஏழைகளுக்கு கொடுத்துக்கலாம், ஃபிதியா இருக்கிறது. ஹஜ்ஜு கடமையாயிருச்சு, உடல் ஒத்துக்கல, வசதி இருக்கு, பணம் இருக்கு, உடல்நிலை உற்றுக்கொள்ளவில்லை, போக முடியாது, ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. பணமும் இருக்கு, உடல் சுகமும் இருக்கு, விசா கிடைக்கல, அவருடைய பிரச்சனை இல்ல, கவர்மெண்டுடைய பிரச்சனை, அவர் மீது குற்றம் இல்லை. இது மூணும் ஒன்று சேர்ந்து பயணம் லேசாக இருக்கணும், ஹஜ்ஜுடைய ஷர்த்துகள்ல ஒண்ணு. கண்ணியத்திற்குரியவர்களே, மற்ற கடமைகளுக்கு சலுகை இருக்கிறது, மற்ற கடமைகளுக்கு மாற்று இருக்கிறது, ஆனால் தொழுகைக்கு சலுகையும் இல்லை, மாற்றும் இல்லை. ஒருத்தர் நின்று தொழுகணும், நின்று தொழுக முடியலையா உட்கார்ந்து தொழுகணும், முடிஞ்ச வரைக்கும் தரையில உட்கார்ந்து தொழுகணும், முடிஞ்ச வரைக்கும் முட்டுக்கால் வளையல தரையில உட்கார்ந்தா முட்டு வலிக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நாற்காலியில உட்காரலாம். மற்றபடி நாற்காலியில உட்கார்ந்து தொழுகிறதுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை. தரையில உட்கார்ந்து தொழுகணும். நல்லா கவனிங்க, தரையில உட்கார்ந்து தொழுதா மூட்டு வலி உயிர் போயிரும்.
காலை மடக்கி காலை நீட்டி ஏதாவது ஒரு வகையில என்னால உட்கார்ந்து தரையில உட்கார்ந்து தொழ முடியும்னா தரையில உட்கார்ந்து தொழுகணும். இல்ல என்னால அறவே முடியாது, நான் தரையில உட்கார்ந்தா எனக்கு என்னுடைய பாதிப்பு அதிகமாகும், எனக்கு முடியாது, நான் தரையில வாழ்க்கையில எங்கேயுமே உட்கார்றது இல்ல என்கின்ற முடிவில நீங்கள் இருந்தால், கண்ணியத்திற்குரியவர்களே, உலகம் ஃபுல்லா மற்ற இடங்களுக்கு போகும்போதெல்லாம் தரையில உட்கார்ந்துடுறோம், பள்ளியில வந்து மட்டும் சேர்ல உட்கார்ந்துக்கிறோம் அப்படிங்கிறது என்ன வகையான நியாயம், என்ன வகையான சரி? எங்கேயுமே நான் தரையில உட்கார மாட்டேன், என்னால முடியாது, பள்ளியில சேர்ல உட்கார்ந்துக்கலாம். இல்ல என்னால தரையில முடிஞ்ச வரைக்கும் உட்காருவேன், அட்ஜஸ்ட் பண்ண முடியும்னா தரையில தான் உட்காரணும், உட்கார்ந்து தொழுகலாம். அதுவும் முடியாத பட்சத்துல சேர்ல உட்காரலாம். ரெண்டும் முடியாத பட்சத்துல படுத்து தொழுகணும். அலல் ஜுனுபி எழுதுகிறார்கள் கிதாபுகளிலே, நீங்க படுத்து தொழுங்க. படுத்து என்னால கை கால அசைக்க முடியாது, தலையை மட்டும் அசைங்க. உமரசஹு, தலையை அசைச்சு தொழுகணும். அவருடைய தலையும் அசைக்க முடியாத சூழல் இருக்கிறார்கள் என்றால் உமரசுஹுடைய விரல்களை அசைச்சு தொழுகணும். மார்க்கத்துல எந்த சூழலிலும் தொழுகையை விடுவதற்கான எந்த அனுமதியும் யாருக்கும் கிடையாது, எந்த மாற்றும் கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, கிதாபுகளிலே எழுதுகிறார்கள், அவருடைய அறிவு சரியாக இருக்கின்ற வரை தொழுகை அவரை விட்டும் விழாதுங்கிறான். ஒருவருடைய அக்கல் மூளை, மாதாமல் அகலு சாபித்தன், ஒருவருடைய அறிவு சரியாக இருக்கின்ற காலமெல்லாம் லா தஸ்குதி ஸலாத்து அன்ஹு, அவரை விட்டும் தொழுகை விழாதுங்கிறான், கடமை நீங்காதுங்கிறான். அறிவு புத்தி வேதனிச்சு போச்சு, பைத்தியம் ஆயிட்டார், கோமாவுக்கு போயிட்டார். ரெண்டு விஷயம், புத்தி வேலை செய்யல, மூளை வேலை செய்யல, கோமால இருக்கார், அவருக்கு எதுவுமே தெரியல, அவரின் மீது தொழுகை கடமை இல்லை. பைத்தியம் ஆயிட்டார், புத்தி பேதலிச்சிருச்சு, அவரின் மீது தொழுகை கடமை இல்லை. கிதாபுகளை அழகா எழுதுறாங்க, மாதாமத்தில் அகலு சாபித்தன், அவருடைய அறிவு சரியாக இருக்கின்ற வரை தொழுகை கடமை என்பதற்கு நீங்க. அப்ப பைத்தியத்துக்கும் கோமால இருக்கிறவருக்கும் மட்டும் தொழுகை கடமை இல்லை, மற்ற அனைவர்களுக்கும் தொழுகை கடமை, தொழுதே ஆக வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப யார் தொழுகையிலே பேணுதல் இல்லாமல் இருக்கிறார்களோ, முறையாக சரியாக தொழாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கே இவ்வளவு தண்டனைகளும் இவ்வளவு கஷ்டங்களும் சிரமங்களும் அல்லாஹ் கொடுக்கிறான்னா, அறவே தொழுகையே தெரியாதவர்களை என்னவென்று சொல்லுவது? தொழுகை பக்கமே வராதவர்களை என்னவென்று சொல்லுவது?
அவர்களுடைய ஈமானே கேள்விக்குறியாக நிற்கும். ஹதீஸ்கள்ல இமாம்களிடத்துல பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அவர் மூமினான் கேள்வி இருக்கு, அவர் முஸ்லிமான் கேள்வி இருக்கு. நபிகளாருடைய வார்த்தைகளும் அப்படி இருக்கிறது. பைனர் ரஜுலி வ பைனல் குஃப்ரி வ ஷிர்கி, மூமினா மூமின்களுக்கும் காபிர்களுக்கும் முஷ்ரிக்களுக்கும் மத்தியில வித்தியாசம் பிரித்து காட்டுவதே தர்க்கு ஸலாத்தி, தொழுகையை விடுவதை வச்சுதான். நபிகளாருடைய மிக கடுமையான வார்த்தை அது. ஒருவர் மோமினா இல்ல முஷ்ரிக்கா, ஒரு ஒரு மோமினா அல்லது காஃபிரா, இந்த ரெண்டுக்கும் மத்தியில நீங்க டிஃபரண்ட் வித்தியாசம் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அவர் தொழுகையை விடுறாரா இல்லையான்னு பாத்துங்க. நபிகளார் சொன்ன வார்த்தை, நம்ம சொல்லல, ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்க்கணுமா? தொழுகிறாரான்னு பாருங்க. தொழுதா அவர் மூமின், தொழுகலைன்னா நீங்க முடிவு பண்ணுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் இவை. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் இருக்கிறார்களே, தொழுகைகளிலே எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆமிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மரண நேரம், வஃபாத்துடைய நேரம், பாங்கு சொல்லப்படுகிறது. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. பாங்கு சொல்லப்படுகிறது, என்னை பள்ளிக்கு அழைத்து செல்லுங்கள்ங்கிறான். நீங்கள் இந்த சூழ்நிலையில பள்ளிக்கு செல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லையே. ஹய்யால ஸலா, பள்ளியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பை கேட்டுவிட்டு நான் எப்படி அழைப்புக்கு பதில் சொல்லாமல் இருப்பது? என்னை அழைத்து செல்லுங்கள். ஆமிர் இப்னு அப்துல்லா தொழுகைக்கு அழைத்து வரப்படுகிறார் பள்ளிவாசலுக்கு. மகரிபுடைய தொழுகை முதல் ரக்காயத்து முடிந்து இரண்டாவது ரக்காயத்தில் ரூஹு போய்விடுகிறது. யார் எதை நேசிக்கிறார்களோ அதன் பக்கமே, அது நிலையிலேயே ரூஹு போகும். நேசம் உண்மையாக இருக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் தொழுகையும் மிக நெருக்கமான ஒன்று. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆளுநர்களுக்கு இப்படி கடிதம் எழுதுவார்கள், உங்களுடைய எந்த காரியத்தையும் நான் இவ்வளவு உன்னிப்பாக பார்க்க மாட்டேன், உங்களுடைய தொழுகையை பார்ப்பதை போன்று. உங்க தொழுகை சரியா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் சரியா இருக்கும். உங்களுடைய தொழுகை சரியில்லைன்னா உங்க வாழ்க்கையில எதுவுமே சரியாக இருக்காது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய ஆளுநர்களுக்கு எழுதிய கடிதம். கணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு நாள் சுபுஹ் தொழுகைக்காக வருகிறார்கள். அவர்களை கொலை செய்வதற்காக அபு லூலு ஃபைரோஸ் அல் மஜூசி என்பவன் வாளிலே முப்பது நாட்களாக விஷத்திலே ஊற வைத்த ஒரு கத்தியை, ஒரு குருவாலை வைத்துக் கொண்டு காத்திருக்கிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சுபுஹ் தொழுகை தொழ வைக்கிறார்கள். முதல் ரக்காத் முடிகிறது, காத்து கொண்டிருக்கிறான். இரண்டாவது ரக்காத்திற்காக சஜிதாவிலிருந்து எழுந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீது வாளோடு பாய்கிறான், கத்தியோடு பாய்கிறான் அந்த அபு லூலு. நெஞ்சிலே ஒரு குத்து, அவருடைய இடுப்பிலே ஒரு குத்து, அவருடைய வயிற்றிலே தொப்புளுக்கு கீழே ஒரு குத்து, குத்தி அதை கிழித்து முட்டு விடுகிறான்.
ஹதீஸிலே வருகிறது, அந்த கீறலின் காரணமாக அவருடைய குடல் வெளியே வந்து விழுந்து விடுகிறது என்பதாக. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த காயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது, என்னுடைய கை அவருடைய வயிற்றுக்குள்ளே சென்று விட்டு வரும் என்பார்கள். அவர்களுக்கு என்ன உணவு கொடுத்தாலும் அந்த குடல் வழியாக வெளியே வந்து விடும் என்பார்கள். குத்தப்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூர்ச்சையாகி விடுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, அவருடைய உயிர் பிரிந்து விட்டதா அல்லது மயக்க நிலையிலே இருக்கிறார்களா என்பது சஹாபாக்களுக்கு தெரியவில்லை. கணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மனமெல்லாம் தொழுகை நிரம்பி இருக்கும். எனவே தொழுகை என்ற வார்த்தையை கொண்டே அவர்களை அழைத்து பார்ப்போம், எழுந்திருத்தால் எழுந்திருக்கட்டும் என்று அஸ்ஸலாத்து அமீருல் மூமினீன், தொழுகை அமீருல் மூமினீனே, அஸ்ஸலாத்து அமீருல் மூமினீன் என்றார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூர்ச்சையிலிருந்து விடுபட்ட உடனே எழுந்து விடுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எழுந்த அடுத்த நிமிடம் அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை, மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா? மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா? வேற எந்த கேள்வியும் இல்லை. அடுத்ததான் யார் கொலை செய்தது, மூமினா அல்லது மஜூசியா? ஒரு மூமினுடைய கரத்திலே அல்லாஹ் என்னை கொலை செய்வதை விட்டும் தடுத்து விட்டான் என்றெல்லாம் சொன்னார்கள். ஃபர்ஸ்ட் கேட்ட வார்த்தை, மனிதர்கள் மக்கள் எல்லாம் தொழுது விட்டார்களா? சொல்லிவிட்டு சொன்னார்கள், யார் தொழவில்லையோ இஸ்லாத்திலே எந்த பங்கும் இல்லை, எந்த பங்கும் இல்லை தொழாதவருக்கு என்று சொல்லிவிட்டு தண்ணீரை வரவழைத்து ஒழு செய்து உடனே தொழுக ஆரம்பிக்கிறார்கள். அவருடைய உடலிலிருந்து இரத்தம் ஓடிக்கொண்டே இருந்தது என்பதாக ஹதீஸிலே எழுதுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, கொஞ்சம் ஆழமாக பாருங்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழுகையிலே நிற்கின்ற பொழுது அவருடைய உடலிலே கத்தி பாய்கிறது. ஒன்றுக்கு மூன்று இடத்திலே. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்விடத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு துவா செய்தார்கள். யா அல்லாஹ், என்னை மதீனாவிலே வைத்து ஷஹீதாக்கி விடுவாயாக. அல்லாஹும்ம ஜஅல் ஷஹீதன், யா அல்லாஹ் எனக்கு ஷஹீதை தருவாயாக. ஃபீ பலதி நபியிக்க. ரெண்டுமே ஒண்ணுக்கொன்னு முரணானது. ஏனென்றால் மதீனாவிலே வந்து போர் செய்வது தடை செய்யப்பட்ட ஒன்று. மதீனாவிலே போர் செய்யப்பட்டு ஷஹீதாகுவது என்பது முடியாத காரியம். ஆனால் உமர் ரலியல்லாஹுடைய துவா இப்படி இருந்தது, நான் மதீனால இருக்கணும், மதீனால ஷஹீதாகணும். அல்லாஹ் தஆலா துவாவையும் கபூல் செய்தான். தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது கத்தி குத்துப்படுகிறது, ஷஹீதிற்குண்டான முதல் படி. பிறகு அந்த அவருடைய மனமெல்லாம் தொழுகை நிரம்பி இருந்ததின் காரணமாக தொழுகை என்ற வார்த்தையை கொண்டே எழுப்பப்படுகிறது. எழுந்தவுடனே கேட்கப்பட்ட முதல் வார்த்தை மக்கள் தொழுதார்களா? அதற்கு பிறகு உடம்பிலே ரத்தம் வடிந்து கொண்டிருந்தாலும் தொழுகையினுடைய முக்கியத்துவம். கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக அற்புதமான ஒரு முத்து, தொழுகையை பேணுதலாக தன்னுடைய மௌத்து வரை நிறைவேற்றி கொண்டிருப்பது.
இதே போன்றதொரு துல்ஹஜ் மாதத்தினுடைய இறுதியிலே இருபத்தி மூன்றிலே, இன்று பிறை இருபத்தி ஒன்னு, துல்ஹஜ் பிறை இருபத்தி மூணிலே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதானார்கள், இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய அந்த வாழ்விலே எப்படி அவர்கள் தொழுகையோடு பின்னி பிணைந்து இணைந்து தொழுகையிலே இருந்த நிலையிலேயே ஷஹீதாகுவதற்குண்டான முதல் படி அவர்களுக்கு கிடைத்ததோ, அதே போன்று எல்லா நிலையிலும் எந்த சமயத்திலும் தொழுகையை விடாதவர்களாக, தொழுகையை பேணி நடப்பவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா.